வீட்டிலிருந்து ஃபேக்டரிக்கு போகும் வழியில் அந்த இளநீர் கடையின் முன் என் பென்ஸ் காரை டிரைவர் மாணிக்கம் நிறுத்தினான். கடந்த 2 மாதங்களாக இது தினமும் நடக்கும் ஒரு செயல். நான் இறங்கிச் சென்று 2 இளநீர் வெட்டச் சொன்னேன். மாணிக்கம் இளநீருடன் சற்று தள்ளியிருந்த காரின் அருகே சென்று நின்று கொண்டான். இளநீர் உடம்புக்கு நல்லது என்றாலும் அதை சீவி கொடுக்கும் மல்லிகாவின் அழகில், சிரிப்பில், வளப்பமான தேகத்தில் நான் சொக்கிப்போனேன். அதுதான் உண்மை. எனக்கு வயது 54. ஆனால் 20 வயது பையன் மாதிரி ஒரு துள்ளல் எப்போதும் என்னிடம் மனதாலும் உடம்பாலும் இருக்கும். எந்த பெண்ணை பார்த்தாலும் ஒரு ஈடுபாடு. அதிலும் அழகான பெண்களை பார்த்துவிட்டால் என் மனது உருகிவிடும். தஞ்சாவூரில் ஒரு பெரிய கார்மெண்ட் தொழிற்சாலைக்கு நான் உரிமையாளன். உற்பத்தியாகும் பெரும்பாலான துணிகள் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. கொழுத்த லாபம், ஏராளமான பணத்தில் சொகுசான அமைதியான வாழ்க்கை. அன்பான மனைவி, ஒரே மகள் சுகன்யா தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜில் 4ஆம் வருடம் படித்துக் கொண்டிருக்கிறாள். தானே காரை ஓட்டிக்கொண்டு கல்லூரிக்கு சென்று வருவாள். டிரைவர் மாணிக்கம் எங்கள் அவுட் ஹவுஸில் குடியிருக்கிறான். அமைதியானவன். டிரைவர் என்று பெயரே தவிர தோட்டத்தையும் கவனிப்பான். பிளம்பிங்கிலிருந்து எலக்ட்ரிக்கல் வரை சகல வீட்டு வேலைகளையும் இழுத்து போட்டுக்கொண்டு ஆர்வமுடன் செய்வான். சிகரெட், குடி என்று ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது. தினமும் முகச்சவரம் செய்து நேர்த்தியான உடையில்தான் காணப்படுவான். அவன் பென்ஸ் கார் ஓட்டும் அழகே தனி. என் மனைவி கமலா அவனை ஒரு தாயின் வாஞ்சையுடன் கவனித்துக் கொள்வாள். மல்லிகாவை பற்றி நான் நிறைய சொல்ல வேண்டும். அவ அழகானவ மட்டும் இல்ல, ரொம்ப புத்திசாலியும் கூட. முதல் முறையா நான் அவளை இளநீர் வெட்டச் சொல்லி சாப்பிட்டவுடன் கனமா அதனோட 2 மூடிகளையும் என்கிட்டருந்து வாங்கி அதெல்லாத்தையும் மறுபடியும் அருவாளால வெட்டி பிறகு அதுக்குன்னு வச்சிருந்த ஒரு பெரிய தொட்டில வீசி எறிஞ்சா. எனக்கு அவளோட இந்த செய்கை ரொம்ப ஆச்சரியத்தை தந்தது. மூடிய எதுக்காக மறுபடியும் ரெண்டா வெட்டி எறிஞ்ச? அப்படியே எரிஞ்சா அதுல மிச்ச தண்ணி கொஞ்சம் இருக்கும், அதுல கொசு வந்து அடையும். சில சமயம் மழை பெஞ்சா தேங்காய் மட்டை குழியில தண்ணி தேங்கி கொசு தங்க நாமே வழி பண்ண மாதிரி ஆயிடும். அதான் ரெண்டே வெட்டிடுவேன் சாமி, ரெண்டா என்று தன் சோழி பற்களை காட்டி என்னை பார்த்து வெள்ளந்தியாக சிரித்தாள். நான் அசந்து போனேன். உன் பேர் என்ன? என்ன படிச்சிருக்க? பேரு மல்லிகா. +2 வரைக்கும் படிச்சேன். அதுக்கு மேல படிக்க பிடிக்கல. மார்க்கெல்லாம் தொட்டுக்கோ தொடச்சிக்கோன்னு மென்னிய பிடிக்கிற மாதிரி வாங்கி பாஸ் பண்ணி வெளியே வரத்துக்குள்ள மூச்சு திணறி போச்சு சாமி என்றாள்.
அன்றிலிருந்து மல்லிகாவை எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அழகான பெண்கள் என்றால் நான் வலிய வந்து பெரிதாக உதவி செய்வேன். இவளுக்கும் ஏதாவது ஒரு நல்லது செய்யணும், அதுவும் அவ சந்தோஷப்படுற மாதிரி பெருசா இருக்கணும் என்று அடிக்கடி நினைத்துக் கொள்வேன். இன்னும் படிக்கணும்னு உனக்கு ஆசை இல்லையா மல்லி? படிப்பே வேணாம். என் வீட்டில் எனக்கு கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க சாமி. முகத்தில் ஏராளமான வெட்கத்துடன் சிரித்தாள். சட்டென்று எனக்கு அந்த எண்ணம் தோன்றியது. இவளுக்கு நம் மாணிக்கத்தை பார்த்தால் என்ன? நாமே இவர்கள் கல்யாணத்தை நன்கு செலவழித்து முன்னின்று நடத்தி அவுட் ஹவுஸில் குடி வைத்தால் அடிக்கடி இவளுடன் பேசலாம். கமலாவும் சுகன்யாவும் எங்காவது வெளியூருக்கு காரில் சென்றால் என் அருகில் இருந்து இவள் நம்மை நன்றாக கவனித்துக் கொள்வாளே. அட, நல்ல ஐடியா, உடனே செயல்படுத்த வேண்டும். அன்று ஞாயிற்றுக்கிழமை. கமலாவும் சுகன்யாவும் என்னுடன் வீட்டில் இருந்தபோது மாணிக்கம் உள்ளே வந்தான். நமக்கு இளநி வெட்டித்தர மல்லிகா பத்தி என்ன நினைக்கிற மாணிக்கம் என்றேன். நான் என்ன நினைக்கிறது சார், கெட்டிக்கார பொண்ணு மாதிரி தெரியுது. நான் இயல்பாக சிரித்து கொண்டே, உனக்கும் வயசாச்சு, அவளை நீ கட்டிக்கிறியா மாணிக்கம்? நல்ல பொண்ணு, அழகாவும் இருக்கா, நீ சரின்னு சொன்னா நம்ம போய் பேசலாம் என்றேன். வேண்டாம் சார், எனக்கு இப்ப கல்யாணம்லாம் வேண்டாம் என்று அவசரமாக மறுத்தான். சரி மாணிக்கம், உன் இஷ்டம். அவன் சென்ற பிறகு சுகன்யா என்னிடம், அப்பா கல்யாணங்கிறது அவங்கவங்க தனிப்பட்ட பர்சனல் மேட்டர், நீங்க ஏன்பா மாணிக்க எம்பாரஸ் பண்றீங்க என்றாள். கமலா, அதனால் என்னடி, அவனை 10 வருஷமா நமக்கு தெரியும், தவிர நம்ம அவுட் ஹவுஸ்லேயே இருக்கான், அப்பாவுக்கு அவன் நல்லா இருக்கணும்னு ஆதங்கம் இருக்கக்கூடாதா என்று எனக்கு சப்போர்ட் செய்தாள். 6 மாதங்கள் சென்றன. சுகன்யா கடைசி வருட படிப்பில் இருந்தாள். அன்று இரவு நான் லேப்டாப்பில் இருந்தபோது திடீரென்று எனக்கு சுகன்யாவிடமிருந்து ஒரு மெயில் வந்தது. அடுத்த அறையில் படித்து கொண்டிருப்பவளிடமிருந்து மெயிலா? ஆர்வத்துடன் படித்தேன். அன்புள்ள அப்பா, சென்ற வாரம் நீங்களும் அம்மாவும் எனக்கு ஒரு நல்ல பையனை தேடி அமர்க்களமாக திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று பேசிக்கொண்டிருந்ததை நான் கேட்க நேரிட்டது. நான் மெடிக்கல் படித்து மேலும் 2 வருடங்கள் படித்தவுடன் தான் என் திருமணம். நீங்கள் யாரையும் எனக்காக தேட வேண்டாம். நான் நம் வீட்டு மாணிக்கத்தை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன்.
நீங்கள் உங்களை சுற்றியுள்ளவர்களின் தனி மனித சுதந்திரத்திற்கும் விருப்பத்திற்கும் என்றுமே மரியாதை கொடுப்பவர்கள். உங்களின் ஒரே அன்பு மகளான என் விஷயத்தில் மட்டும் அதை விட்டு விடுவீர்களா என்ன? அப்பா, நான் உங்களுக்காக நம் வீட்டின் டெரஸில் காத்திருக்கிறேன். உடனே வரவும். சுகன்யா. ஓ காட்! எனக்கு உடம்பு உதறியது. மல்லிகா இருக்க வேண்டிய இடத்தில் ரத்தத்தின் ரத்தமான என் ஒரே பெண்ணா? ஜாதி மதம் எனக்கு பெரிதில்லை. ஆனால் ஒரு ஸ்டேட்டஸ் வேண்டாமா? ச்ச, அப்படி என்ன காதல்? கோபப்பட்டேன். அடுத்த கணம் வீம்பு வேண்டாம், இன்னும் 2.5 வருஷம் இருக்கே. இந்த படிக்காத பன்னாட மாணிக்கத்தை என் பொண்ணுகிட்ட இருந்து அவளுக்கே தெரியாம கமுக்கமா பிரிச்சிடணும். வீரியம் பெருசில்ல, காரியம்தான் முக்கியம். அமைதி அமைதி என்று என்னை நானே நிதானப்படுத்தி கொண்டு டெரஸுக்கு சென்றேன். குளிர்காற்றில் சுகன்யா காத்திருந்தாள். அப்பா, மெயில் படிச்சிங்களாப்பா என்று குரலில் குழைவுடன் கேட்டாள். இது என்னம்மா பெரிய விஷயம்? கல்யாணம் உனக்கு, எனக்கு இல்லையே. மாணிக்கம் நல்ல பையன், உன்னோட சாய்ஸ் எப்படிம்மா தப்பா போகும் என்று வாஞ்சையுடன் அவள் தலையை தடவி கொடுத்தேன். அவரு ரொம்ப நல்லவர்ப்பா. அம்மாக்கு இன்னும் ஆனா எதுவுமே தெரியாதுப்பா. இப்போ அம்மா கிட்ட சொல்லி இத பெருசு பண்ணாதம்மா. முதல்ல உன் படிப்பை நல்லபடியா முடி, அப்புறம் எல்லாம் நல்லபடியா நடக்கும். இருவரும் கீழே இறங்கி வந்தோம். அன்று இரவு எனக்கு தூக்கம் வரவில்லை. மறுநாள் துபாய் சலீமுக்கு ஃபோன் பண்ணி, சலீம், எனக்கு ஒரு பெரிய உதவி பண்ணணும். என்னோட டிரைவர் மாணிக்கத்துக்கு ஒரு நல்ல வேலை துபாயில ஏற்பாடு செய்ய முடியுமா? பென்ஸ், ஆடி அப்படின்னு எந்த காருனாலும், பெரிய காரா இருந்தாலும் சரி, நல்லா ஓட்டுவான். அவனுக்கு ரொம்ப பெரிய குடும்பம், பாவம் கஷ்டப்படுறாங்க. ஆனா நான் உதவி செய்யறதா அவனுக்கு தெரிய வேண்டாம் என்றேன். அடுத்த ஒரு மாதத்தில் எண்ணெய் கிணறு வைத்திருக்கும் ஒரு பெரிய பணக்காரரிடம் வேலை கிடைத்ததும் மாணிக்கம் துபாய் சென்று விட்டான். நான் நிம்மதியடைந்தேன். சுகன்யா சற்று வாட்டமாக இருப்பதாக தோன்றியது. அடுத்த 2 மாதத்தில் சுகன்யாவுடன் மெடிக்கல் படிக்கும் வினோத் என்பவன் அவுட் ஹவுஸை வாடகைக்கு கேட்டான். இன்னும் 2 வருடங்கள் மேலே படிப்பானாம். நல்ல பையனாக, பொறுப்பானவனாக தெரிந்தான். நான் உடனே சரி என சொன்னதும் அடுத்த வாரமே தன் தாயாருடன் வந்துவிட்டான்.
சுகன்யா இவனை திருமணம் செய்து கொண்டால் நல்லது என்று தோன்றியது. சுகன்யாவும் அவுட் ஹவுஸிற்கு அடிக்கடி போவதும் வருவதுமாக இருந்தாள். இருவரும் சேர்ந்தே படித்தார்கள். கல்லூரிக்கு வினோதை தன் காரில் அழைத்துச் சென்றாள். மாதங்கள் ஓடின. நடுவில் ஒரு நாள் சலீமிடம், மாணிக்கம் எப்படி இருக்கான் என்று கேட்டேன். 2 மாசத்துக்கு முன்னாடிதான் மாணிக்கம் துபாயிலிருந்து ஷார்ஜா போயிட்டதா சொன்னார். ஒழிஞ்சது சனிய, இனி அவனுக்கும் நமக்கும் எந்த தொடர்பும் இல்லை என நிம்மதியடைந்தேன். அடுத்த ஒரு வருடத்தில் சுகன்யா மேல் படிப்பையும் முடித்து விட்டாள். வினோத் சென்னை செல்வதாக சொல்லி அவுட் ஹவுஸை காலி செய்துவிட்டு சென்று விட்டான். இதுதான் சரியான தருணம் என்பதால் சுகன்யாவிடம், என்னம்மா எப்போ கல்யாணம் என்றேன். அவ இன்னும் 6 மாசத்துல மாணிக்கம் ஷார்ஜாவிலிருந்து வந்ததும் என்றாள். என்னடா இது, வேதாளம் மறுபடியும் முருங்கை மரத்தில் ஏறிவிட்டதே என்று திகைத்தேன். அப்பா, அவர் இப்போ ஷார்ஜா ஷேக் இப்ராஹிமிட்ட பர்சனல் டிரைவரா இருக்கிறாரு, லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாரு என்று உற்சாகம் பொங்க சொன்னாள். உள்ளுக்குள் எனக்கு கடுப்பாக இருந்தது. பேச்சை மாற்ற எண்ணி, உனக்கு இங்கே ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டித்தரேன், டாக்டர் சுகன்யான்னா தஞ்சாவூர் முழுசா தெரியணும் என்றேன். வேண்டாம்பா, அவர் திரும்பினதும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு நாங்க திருச்சியில செட்டில் ஆயிடுவோம். தில்லை நகர்ல பெரிய இடம் வாங்கிட்டாரு, அங்கேயே வீடு ஹாஸ்பிட்டல் அவர் எனக்கு கட்டித் தருவாரு என்றாள். கமலாவுக்கும் சுகன்யாவின் காதல் தெரிய வர, மாணிக்கம் ரொம்ப நல்ல பையன், நான் பார்த்து வளர்ந்த பிள்ளை என்றாள். அடுத்த 6 மாதத்தில் மாணிக்கம் ஷார்ஜாவிலிருந்து திருச்சி சென்றான். ஏதோ ஆட்டோ ஒர்க்ஸ் என்று புதிதாக ஆரம்பிக்கப் போகிறானாம். ஹாஸ்பிட்டல் கட்டி கொண்டிருக்கிறானாம். அவைகளை மேற்பார்வை செய்வதற்காக சுகன்யா அடிக்கடி திருச்சி சென்று வந்தாள். எனக்கு சுகன்யா என்னை விட்டு நழுவி செல்வது போல் தோன்றியது. 9 மாதங்கள் சென்றன. அன்று சுகன்யா சந்தோஷத்தில் துள்ளிக் கொண்டிருந்தாள். ஆட்டோ ஒர்க்ஸ், ஹாஸ்பிட்டல் இரண்டையும் நான் தான் திருச்சியில் திறந்து வைக்க வேண்டுமாம். அதற்காக என்னை நேரில் அழைக்க மாணிக்கமே வீட்டிற்கு வருகிறானாம். காலை 10 மணிக்கு ஆடி காரில் மாணிக்கம் வீட்டிற்கு வந்தான். வழப்பமாக பூசினார் போல் இருந்தான். என்னையும் கமலாவையும் ஒரு சேர நிற்க வைத்து நமஸ்கரித்தான்.
சார், ஷார்ஜா ஷேக் இப்ராஹிம் நான் திருச்சிக்கு திரும்பி போறேன்னதும் என்னை சொந்தமா ஒரு ஆட்டோமொபைல் கடை ஒன்று ஆரம்பிக்க சொல்லி அவரோட ஏஜென்ட் மூலமா எனக்கு தில்லை நகர்ல நிலம் வாங்கி தந்து 5 கோடி பணமும் தந்து உதவிட்டார் சார் என்றான். அவன் கட்டியுள்ள ஹாஸ்பிட்டல், ஆட்டோ ஒர்க்ஸ் இரண்டையும் நான் தான் திறந்து வைக்க வேண்டும் என சொல்லி ஒரு பெரிய அழைப்பிதழையும் என்னிடம் நீட்டினான். அந்த அழைப்பிதழில் Sukanya hospital, Sukanya auto works என கோல்டன் கலரில் பெயர்கள் மின்னின. நான் வாயடைத்து போனேன்.